Avaniyapuram Jallikattu இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
எங்கள் ஊருக்கே பெருமை தான், அவனியாபுரம் மண்ணுக்கே பெருமை.
ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு தான் பிடிச்சேன். பத்தாம் மாட்டே கண்ணில் லேசாக எரிஞ்சு போயிடுச்சு. அந்த காயத்தோட தான் பிடிச்சேன். அவர் போயிட்டு வந்து திரும்பி பிடிக்கல, கடைசி தொடையில காயம்.
எந்த குத்துலாம் அவன் இது பண்ண மாட்டேன். அவன் வைராக்கியமாக போன வட்டம் நம்ம விட்டுட்டோமேனு மூணு நாள் சாப்பிடல, இந்த வட்டம் பிடிச்சிட்டான்.
எல்லா மாடுமே சிறந்த முறையில் தயார் செய்யப்பட்டு நல்லா எல்லாமே நல்லா போராடுச்சு. ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு ஸ்டைலில் விளாண்டுச்சு. விளையாட்டு மாடும் பிடிச்சேன், போக்கு மாடும் பிடிச்சேன், ரவுண்டு மாடும் பிடிச்சேன்.
இப்போ வந்து என் மாடு ஜெயிக்குதுன்னா என் மாடு குத்தி பிடிச்சினா யாராவது நான் பேச கேட்பேனா? என் மாடு குத்துனா என் மாட்டை அடிக்க முடியுமா? மாடு வீர மாடு. இப்போ வீரன் அவன் மாடு பிடிக்கிற வீரன், அவன் மாடை பிடிக்கிற தப்பே கிடையாது. மாடு நம்ம வச்சுருக்கோம். வீர விளாட்டு ரெண்டு மாடும் மனுஷனும் சேர்ந்தா விளாட்டு. அது இது ஒரு விளையாட்டு தான். என்ன பிடிக்கிறீங்க, சேஃப்டியாக பிடிக்கணும். முதல் ஒரு பேஜில் ஐம்பது பேர் இருக்காங்கன்னா ஐம்பது பேருக்கும் கொடுக்கணும், முயற்சி கொடுக்கணும். ஒருத்த மட்டுமே எல்லா மாட்டையும் பிடிக்கக்கூடாது. எல்லா ஜல்லிக்கட்டுக்கு வந்து டோக்கனை கூட வாங்கிடுறாங்கக்கா, மாடு அவுக்க முடியல. எதனால அது சொல்லுங்கள் நீங்கள்?
கிடைக்குது, ஆனா
டோக்கன் கிடைச்சது, ஆ கிடைக்க கேட்டால் டூப்ளிகேட்டு டூப்ளிகேட்டுன்றாங்க. அப்புறம் நாங்கள் சண்டை போட்டு வச்சு அப்புறம் நாங்கள் அவுக்க வேண்டியதாக இருக்கட்டும்.
குடும்பம் முக்கியம். அம்மா அப்பா அக்கா எல்லாத்தையும் பார்த்து நினச்சி மாடு இந்த ஜல்லிக்கட்டு இல்லைன்னா அடுத்த ஜல்லிக்கட்டு எத்தனையோ ஜல்லிக்கட்டு இருக்குது, அதையே நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதையும் பார்க்கணும், இதையும் பார்க்கணும்.
இது சத்திரப்பட்டில் ஸ்க்ரீனில் போட்டு காட்டினாங்க பாருங்க, அந்த மாதிரி போட்டால் தெரியும் எந்தெந்த மாதிரி டூப்ளிகேட் எது ஒரிஜினல்.
இல்லை பிடிக்காதான்னு சொல்ல மாட்டேன், பிடிக்கிறான்னு சொல்ல மாட்டேன். அது அவனுடைய எனக்கு வெற்றியும் எனக்கு என்ன சார்ந்தது தான். அவனுக்கு ஒரு காயப்பட்டாலும் என்னை சார்ந்தது தான். ஏன்னா நான் என் தங்கச்சி மையன் இல்லையா, அவனுக்கு நல்லது கிடையாதுனா நான் தான் அவனுக்கு. அவனியாபுரத்தில் வந்து யார் மாடை வைக்கணும், யார் மாடு பிடிக்கணும் விதி இருக்கோ அவன் தான் செய்ய முடியும். மற்ற யாராலையும் அவனியாபுரம் மண்ணில் மாடை வைக்க முடியாது.
டீம் டீமாக வந்து மாடு பிடிக்கிறாங்க. நான் எப்போவுமே டீமானா வந்து மாடு பிடிக்க மாட்டேன். தனியாக வருவேன், என்னால் முடிஞ்ச அளவு போராடுவேன்.
சந்தோஷம்தான்.
ம்
நல்லா அமர்க்கலங்க்கா.
ஆ
நம்ம பயலுக தான் எல்லாம்.
அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு பயங்கர பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. அதுல எக்கச்சக்க வீரர்கள், அவ்வளோ காளைகள். ஸோ அதுல வீரர்களை பத்தி சொல்லணும்னா நம்ம தம்பி சிவகங்கை மாவட்டத்துல இருந்து நம்ம அவனியாபுரம் ஜல்லிக்கட்டுல மூன்றாம் இடம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. ஒரு நல்ல கைத்தறல் கொடுத்துருங்க தம்பிக்கு.
நன்றிக்கா.
ஒரு பெரிய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. மூன்றாம் இடம் வந்திருக்கீங்க. ஏன்னா ஒரு மூன்றாம் இடம் வர்றது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்குமே நீங்க வந்துட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு மாடை பிடிச்சிருக்கீங்க. சோ நீங்க சொல்லுங்க, எந்த ஊரு, என்ன மாவட்டம், உங்க பேர் சொல்லுங்க.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர். என் பேர் முரளிதரன். ஜல்லிக்கட்டு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்லாரும் டீம் டீமாக வந்து மாடு பிடிக்கிறாங்க. நான் எப்போவுமே டீமானா வந்து மாடு பிடிக்க மாட்டேன். தனியாக வருவேன், என்னால் முடிஞ்ச அளவு போராடுவேன். என்னால் முடிஞ்சிருந்தாலும் ஃபஸ்ட்டு செகண்டு வாங்கியிருக்கலாம். என்னால் முடியலை, நான் பாதியிலே போயிட்டேன். கடைசி வரை நிற்கணும், என்னால் என்னால் நிற்க முடியாதனால நான் பாதியிலே போயிட்டேன்.
இன்னைக்கு எத்தனை மாடு பிடிச்சு மூன்றாம் இடம்?
பதினோரு மாடு பிடிச்சேன். ரெண்டு மாடு பாதியில் பிடிச்சனால கணக்கில் எடுக்கலை. ஒம்பது மாடு பிடிச்சிருக்கேன். அதனால் மூன்றாம் இடத்துக்காக வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க.
அந்த ஒன்பது மாடும் பிடிச்ச அனுபவம் எப்படி இருந்துச்சு? ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு விதமா வந்திருக்கும்.
எல்லா மாடுமே சிறந்த முறையில் தயார் செய்யப்பட்டு நல்லா எல்லாமே நல்லா போராடுச்சு.
ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு ஸ்டைலில் விளாண்டுச்சு. விளாட்டு மாடும் பிடிச்சேன், போக்கு மாடும் பிடிச்சேன், ரவுண்டு மாடும் பிடிச்சேன். என்னால் முடிஞ்ச அளவு எவ்வளோ கவலை முடியுமோ அவ்வளோ கவலை பிடிச்சிட்டேன்.
ஓகே, ஒரு மாடுபிடி வீரரா நீங்களும் எல்லா மாடுபிடி வீரர்களுக்கும் ஒரு பாதுகாப்பா இருந்து பிடிங்கன்னு ஒரு அறிவுரை சொல்லிருங்க.
குடும்பம் முக்கியம். அம்மா அப்பா அக்கா எல்லாத்தையும் பார்த்து நினச்சி மாடு இந்த ஜல்லிக்கட்டு இல்லைன்னா அடுத்த ஜல்லிக்கட்டு எத்தனையோ ஜல்லிக்கட்டு இருக்குது, அதையே நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது. அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும். முடிஞ்ச அளவு பாதிக்கு பாதி குடும்ப சூழ்நிலையை நினச்சி மாடு பிடிச்சாலே போதும்க்கா.
சூப்பர். நீங்க என்ன படிச்சுட்டு இருக்கீங்களா இல்ல வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா?
பிகாம் முடிச்சிருக்கேன்க்கா.
பிகாம் முடிச்சிருக்கீங்க.
ஆ
ஓகே, வீட்ல எல்லாம் இருந்ததுக்கு சப்போர்ட்டா?
வீட்டில் ஃபுல் சப்போர்ட்டுக்கா. இதுக்கு எப்பயுமே சப்போர்ட்டாக இருப்பாங்க.
ம்.
போயிட்டு பார்த்து கவனமாக மட்டும் போயிட்டு வா, பிரேசனாக எதிர்பார்க்க மாட்டாங்கக்கா. நீ கவனமாக போயிட்டு கவனமாக வந்தாலே போதும்.
உங்களுக்கு வந்துட்டு உறுதுணையா இருந்த குடும்பத்துக்கும் உங்க நண்பர்களுக்கும் ஒரு நன்றி சொல்லிருங்க.
எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட ஊர்க்காரங்க கேஎம்ஏ சிவாகுட்டி நண்பர்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு ஆதரவுக்கா. அவங்க மூலியமாக எல்லாத்துக்கும் நன்றி. திருப்பணபுதூர் வீரர்களுக்கும் நன்றி.
ஓகே, வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க.
பொதும்பு
பொதும்பு எந்த ஒரு கோயில் கால?
பொதும்பு சங்கால் காலை ரொம்பவும் பிடிக்கும்.
ஓகே.
சின்ன வயசுல ஜல்லிக்கட்டு போய்க்கிருக்கோம். இந்த மாடை குறைஞ்சபட்சம் நாங்கள் ஒரு முப்பது நாற்பது வாடி அடைச்சிட்டோம். எல்லா வாடிலையுமே பரிசு வாங்கி கொடுத்துருக்கு. சந்தோஷம்தான்.
ம்.
நல்லா அமர்க்கலங்கா.
ஆ,
நம்ம பயலுக தான் எல்லாம்.
சங்கு வயசுமா இவங்க பூரா சங்கு பயலு. ஜல்லிக்கட்டுனா ரொம்ப பிடிக்கும். நம்ம மாடு எல்லாருமே சேர்ந்து தான் வைப்பாங்க. பரிசு வாங்கினா எல்லாருமே நல்லா தான் ஊருக்குள்ள போய் ஒரு அலப்பறை கொடுக்க. நம்ம.
அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு, அவனியாபுரம் மண்ணுல இருந்து avaniyapuram karthi தம்பி முதலிடம் வந்து வந்தது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு பெரிய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. சோ உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு குடும்பத்தார்களா?
எங்கள் ஊருக்கே பெருமை தான், அவனியாபுரம் மண்ணுக்கே பெருமை. போன தடவை பிடிச்சி வாங்கியிருந்தாலும் இதை விட இன்னும் சந்தோஷமாக இருந்திருப்போம்.
ம்.
போன தடவை ரெண்டாவது தடவை வந்தது ஒரு சின்ன வருத்தம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இந்த வருஷம் எவ்வளவு காளைகள் அடக்குனாரு தம்பி?
அது அவங்க அறிவிச்சது வந்து இருபது காளைகளா?
இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு காளைகள். ஆனால் பிளாஸ்டிக் ஒன்று பூரா பதினேழு பதினெட்டு தான் போச்சு. ஆனால் ஆக்சுவலாக அவர் அவன் பிடிச்சது வந்து இருபத்தி மூணு காளைகள்.
அந்த இருபத்தி மூணுமே எவ்வளவு ஒரு சிரமப்பட்டு தம்பி பிடிச்சாரு. நீங்க பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
அதான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அவங்க எங்கள் சொந்தம், எங்கள் மாப்பிள்ளை, அதனால் ஒரு சந்தோஷம், நல்லா சந்தோஷம்.
ஆஹ் இன்னைக்கு எப்படி பிடிச்சாரு? அது எவ்வளவு கடினம் இந்த முதலிடம் வர்றதுக்கு தம்பி?
ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டு தான் பிடிச்சேன். பத்தாம் மாட்டே கண்ணில் லேசாக எரிஞ்சு போயிருச்சு. அந்த காயத்தோட தான் பிடிச்சேன். அவர் போயிட்டு வந்து திரும்பி பிடிக்கல, கடைசி தொடையில காயம். தையல் போட்டு தான், தையல் போடாமல் அப்படியே அந்த காயத்துண்டு அவனே இருபது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு கலந்துக்கிட்ட அனைத்து காளை உரிமையாளருக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உரிமையாளர்களுக்கும் வீரர்களுக்கும் அவனியாபுரம் மண்ணு சார்பா வாழ்த்துக்கள் சொல்லுங்க. ஓகே, ரொம்ப நன்றி.
அதே மாதிரி வீர விளையாட்டு தலைவர் ஐயா பிஆருக்கு எங்கள் அவனியாபுரம் சார்பாக மிக்க நன்றி, மக்கள் சார்பாக.
ஓகே, ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். சரி, நீங்க பார்த்து போங்க. அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு நம்ம அவனியாபுரம் மண்ணுல இருந்து அவனியாபுரம் தம்பி முதலிடம் வாங்கியிருக்காங்க. ஸோ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு சொல்லுங்கப்பா தம்பி.
அது ஊருக்கு தான்ப்பா பெருமை, எனக்கு பெருமை கிடையாது. அது அவனியாபுரம் மண்ணுக்கு ஒரு பெருமை. அது அதனால் அவன் அவன் நம்ம வந்து மாடு பிடிக்காதான் மாடு பிடிக்கிறான்னு சொல்ல முடியாது. அவனாக வந்து வறுமை காலத்தை தான் அவன் பிடிச்சான், படிச்சுக்கிட்டு இருக்கான். மற்றபடி வந்து தப்பு பண்ணிட்டு மாடு இந்த சரக்கு சாப்பிட்டு இந்த இதெல்லாம் பண்ண மாட்டேன். நேர்மையாக பிடிப்பான். அவனுடைய இது எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதெல்லாம் அவனை நான் கண்டுக்கிறது இல்லை. பிடிக்காதான்னு சொல்ல மாட்டேன், பிடிக்கிறான்னு சொல்ல மாட்டேன். அது அவனுடைய எனக்கு வெற்றியும் எனக்கு என்ன சார்ந்தது தான். அவனுக்கு ஒரு காயப்பட்டாலும் என்னை சார்ந்தது தான். ஏன்னா நான் என் என் தங்கச்சி மையன் இல்லையா, அவனுக்கு நல்லது கிடையாதுனா நான் தான் அவனுக்கு. அவனியாபுரத்தில் வந்து யார் மாடை வைக்கணும், யார் மாடு பிடிக்கணும் விதி இருக்கோ அவன் தான் செய்ய முடியும். மற்ற யாராலையும் அவனியாபுரம் மண்ணில் மாடை வைக்க முடியாது. அவனியாபுரம் மண்ணில் மாடு அவன் பதினஞ்சு நாள் விரதம் இருந்திருக்கான், காப்பு கட்டி இன்னும் காப்பு அவுக்கலை. பதினஞ்சு நாள் ம- இந்த அதாவது அவன் என்ன பண்ணுறான்னா, அவன் ஒரு சின்ன பையன் மாதிரி அவன் பதினஞ்சு மாடு பிடிச்சிட்டான்.
ஆ, கண்ணில் அடிபட்டதுக்கு அப்புறமும் மறுபடியும் மாடு பிடிச்சிட்டே இருந்திருக்காங்க.
அதெல்லாம் எது எந்த குத்துலாம் அவன் க- இது பண்ண மாட்டேன். அவன் வைராக்கியமாக போன வட்டம் நம்ம விட்டுட்டோமேனு மூணு நாள் சாப்பிடல, இந்த வட்டம் நம்ம பிடிச்சிட்டான்.
சூப்பர்ப்பா, வாழ்த்துக்கள்.
ஆமாம், வாழ்த்துக்கடா, வாழ்த்துக்கடா.
ரொம்ப நன்றி. வந்த எல்லாருக்கும் நம்ம மண்ணு சார்பா வாழ்த்துக்கள் சொல்லிருங்க.
ஆமாம், வந்த ச- அதாவது அவன் எல்லா ஊர் மாவ எல்லா ஊர்க்காரங்களுக்கும் இந்த avaniyapuram மண்ணு சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றிப்பா. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவனியாபுரம் மண்ணில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான காளைகள், அவ்வளோ வீரர்கள் வந்திருக்காங்க. நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க.
நாங்கள் ஒத்தக்கடை திருக்கானை சேர்ந்தவங்க மேடம்.
ஓகே, ஜல்லிக்கட்டு அப்படின்னா எவ்வளோ ஆர்வம், உங்க டீமை பத்தி சொல்லுங்க.
நாங்கள் ஃபுல்லாக காளையின் காதலர்கள்.
ம்
வருஷத்தில் ஒன்றாந்தேதியிலேருந்து அஞ்சாம் மாதம் வரை நடக்கும் புதுக்கோட்டை வரைக்கும் எல்லா கட்டிலையும் கலந்துக்குருவோம்.
ம்
நம்மகிட்ட ஒரு அஞ்சு மாடு இருக்குது. அஞ்சு மாடு மனமான மாடு. எல்லா ஒரு கட்டை கூட மிஸ் பண்ணுறதே கிடையாது.
என்னென்ன பேர்லாம் வச்சிருக்கீங்க?
கருடன், காக்காளை, பட்டாசு, அட்டு. எங்கள் முத முத வாங்கின மாட்டு பேர் அட்டு.
ஆ ஆ ஓகே, எல்லாரும் என்னென்ன வேலை பார்க்குறீங்க, என்னென்ன படிக்கிறீங்க,
அட்டு பேழைய நாங்கள் ஃபுல்லாக ஒத்தக்கடை திருக்கானை. ஒரு பத்து பேர் படிக்கிறாங்க. ஒரு மூணு பேர் மாடு மட்டும் வச்சுக்கிருக்காங்க. பாதி பேர் ஃபுல்லாக வேலை வேலை பார்க்குறோம்.
என்னென்ன வேலைக்கெல்லாம் போவீங்க?
வேலை எல்லா வேலையும்க்கா கிடைக்கிற வேலையை பார்க்க வேண்டியது. ஃபுல்லாக தள்ளுவாடியை போட்டுருவாங்க. வண்டிக்கு வந்து மூவாயிரம் டீசலு, பத்து பேர் போவோம். சாப்பாடு ஒரு ரெண்டாயிரரூவா. வர்றவங்க திரும்பி சரக்கு வேணுவாங்க, அவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரரூவா. ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் காலி ஆகுக்கா. மாடு அவுக்காம வர மாட்டான், பரிசு எதிர்பார்க்க மாட்டான். தம்பி கயிறோட வந்தால் பரிசில் அப்படி பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு பரிசே வேணாம், மாடு கட்டுறதா அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. அது அவங்க திறமை. இப்போ வந்து என் மாடு ஜெயிக்குதுன்னா என் மாடு குத்தி பிடிச்சுனா யாராவது நான் பேச கேட்பேனா, என் மாடு குத்துனா என் மாட்டை அடிக்க முடியுமா? மாடு வீர மாடு. இப்போ வீரன் அவன் மாடு பிடிக்கிற வீரன், அவன் மாடை பிடிக்கிற தப்பே கிடையாது.
ம்
மாடை பிடிக்கிறவங்களை கட்டில் அடிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் யாருமே அடிக்க மாட்டோம். திருக்கானை, மதுரை மாவட்டம் திருக்கானை சங்கியா பில்டிங் கவி மாடு.
ம்
மாடு நம்ம வச்சுருக்கோம். வீர விளாட்டு ரெண்டு மாடும் மனுஷனும் சேர்ந்தா தான் விளாட்டு. அது இது ஒரு விளையாட்டு தான். என்ன பிடிக்கிறவங்க சேஃப்டியாக பிடிக்கணும். முதல் ஒரு பேஜில் ஐம்பது பேர் இருக்காங்கன்னா ஐம்பது பேருக்கும் கொடுக்கணும், முயற்சி கொடுக்கணும். ஒருத்த மட்டுமே எல்லா மாட்டையும் பிடிக்கக்கூடாது. எல்லாரும் பாதி பாதியாக பிடிக்கணும் மாட்டை. இப்போ நான் தான் இத்தனை மாட்டை பிடிப்பேன், ஒரு பத்து வருஷம் அவனை தள்ளி விடுறது, மாட்டுக்காரன் மாட்டை பிடிச்சி அடிக்கிறது, அதெல்லாம் தவறு. அதெல்லாம் செய்யக்கூடாது. அப்படி செய்யறவே மாடே வளர்க்க வேணாம். எதுக்கு கட்டைக்குள்ளே மாடு பிடிக்கிற யாருமே நீங்கள் சண்டை போட்டுக்கிறாதீங்க. நீ ஒரு மாடை பிடிச்சா அடுத்தவனுக்கு வாய்ப்பு கொடு, அவனு மாடு பிடிக்கட்டும். இப்போ எல்லோரும் மாடு பிடிக்க தான் வந்திருக்கீங்க. அது மூலக்கா ஜல்லிக்கட்டுக்கு வந்து டோக்கனை கூட வாங்கிடுறேங்க்கா, மாடை அவுக்க முடியல. எதனால அது சொல்லுங்கள் நீங்கள்.
கிடைக்குது, ஆனா அவுக்க முடியல.
டோக்கன் கிடைச்சிது, ஆ கிடைக்க கேட்டால் டூப்ளிகேட்டு டூப்ளிகேட்டுன்றாங்க. அப்புறம் நாங்கள் சண்டை போட்டு வச்சு அப்புறம் நாங்கள் அவுக்க வேண்டியதாக இருக்குது. டோக்கனும் வாங்கிடுறோம், டிடியும் பதிஞ்சிடும், செலவு பண்ணியும் போயிடுறோம். எதுக்கு நாங்கள் சண்டை போடணும்? மாடை அவுக்கணும். சண்டை போட்டு மாடை அவுக்கலாமா? அது எதுக்கு?
டூப்ளிகேட்ன்றது எதை வச்சு சொல்லுவாங்க?
அது எப்படின்னா ஒரே நம்பரில் ரெண்டு எவனா ஒரு டூப்ளிகேட் போட்டிருப்பேன். இப்போ என்கிட்ட ஐம்பது இருக்குது, உங்கள்கிட்ட ஐம்பது நம்பர் இருக்குன்னா என்ன ஒரிஜினலாக இருக்கும். நீங்கள் ஐம்பதை கொண்டு போயிருப்பீங்க முன்னாடியே. இப்போ நான் ஒரிஜினல் கொண்டு போயல அவன் என்ன சொல்லி ஐம்பது ஏற்கனவே போயிருச்சுடா அப்படின்றியான். ஆனால் அந்த ரிஜிஸ்டர் ஆகிருக்கிறது என்னது வரும், என் மாடு தான் வரும் ரிஜிஸ்டர் ஆகிருக்குது. சத்திரப்பட்டில் ஸ்க்ரீனில் போட்டு காட்டினாங்க வருங்க, அந்த மாதிரி போட்டால் தெரியும் எந்தெந்த மாடு டூப்ளிகேட் எது ஒரிஜினல். ஒரு ஆயிரம் மாடு வந்தாலும் தள்ளுவாடி போடாமல் சண்டை போடாமல் கூட மாடை வைக்கணும். ஒரு ஜாலிக்கு தான் அவுக்க வர்றது. மாடு பிடிக்கணும், அவனும் ஒரு ஜாலிக்கு தான் வரான். சண்டை போடவே கூடாது மஞ்சட்டில். முத முதல் மெயினே அதுதான், சண்டை போடாமல் அவுத்தா சந்தோஷமாக போகலாம். யாரும் வருஷத்தில் பன்னெண்டு மாதம், பன்னெண்டு மாதத்தில் அஞ்சு மாதம் தான் ஜல்லிக்கட்டு. அஞ்சு மாதம் ஜாலியாக இருந்தால் போதும்.
ஓகே, I love you ஜல்லிக்கட்டுன்னு சொல்லிருங்க எல்லாரும்.
I love you Jallikattu. காலையின் காதல்கள்.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். வழங்கப்படும் இந்த காரினை மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தகவல் தொழில்நுட்ப மற்றும் டிஜிட்டல் சேவைத்துறை அமைச்சர் அவர்கள் தற்போது வழங்குவார்கள். வழங்கி வருகிறார். காலையிலிருந்து இடைவிடாது மக்களை சோர்வடையாமல்.
ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும். ஆ எடுத்து ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல், ஹாப்பி பொங்கல் ப்ரோ. போயிட்டு வந்துடுறேன். அக்கா போயிட்டு வீடியோ எடுத்துட்டு. ஹாப்பி பொங்கல் ப்ரோ, போயிட்டு வந்துடுறேன். அந்த வீடியோ. ஐயோ, ஹாப்பி பொங்கல் ப்ரோ. போயிட்டு வந்துடுறேன் ப்ரோ.
ஈரோடு.
இங்கிட்டு வாங்க,
இல்ல இல்ல, சும்மா சேனல் யூடியூப்.
அங்க பாரு, சரி.